DOORDARSHAN தமிழ் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். பதினெட்டாவது மக்களவை தேர்தலும் ஒடிசா மாநிலத்தினுடைய சட்டப்பேரவை தேர்தலும் இணைந்தே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வருகிறது. இந்த நேரத்தில் தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கக்கூடிய பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, அதற்கு அடுத்தபடியாக அந்த மாநிலத்தினுடைய பிரதான கட்சியாக இருக்கக்கூடிய பிஜு ஜனதா தளம் அக்கட்சியினுடைய தலைவர் நவீன் பட்நாயக், அக்கட்சியினுடைய அடுத்த தலைவராக பார்க்கப்படக்கூடிய வி கார்த்திகேய பாண்டியன், இவர்களுக்கு இடையிலான பிரச்சாரம் அப்படிங்கிறது அந்த மாநிலத்துல மிகப்பெரிய அளவுல சூடு பிடித்திருக்கிறது. குறிப்பாக மாநிலத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆலயமான பூரி ஜெகநாதர் ஆலயத்தை முன்னிறுத்தியே இந்த பிரச்சாரங்கள்லாம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பூரி ஜெகநாதர் கோவிலுடைய சாவி சர்ச்சையை உருவாக்கி இருக்கிறாங்க பாரதிய ஜனதா, பிரதமர் நரேந்திர மோடி. இதான் இந்த விவாதத்தினுடைய தலைப்பாகவும் அமைந்திருக்கிறது. பூரி ஜெகநாதர் கோவில் சாவி சர்ச்சை, பிரதமர் பேச்சும் முதலமைச்சருடைய விமர்சனமும். இதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் விமர்சனமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இது சார்ந்த நம்ம பேச இருக்கிறோம். நான் கருத்துரையாளர்களை உங்களுக்கு அறிமுகம் செய்கிறேன். பத்திரிகையாளர் திரு ஜெயகிருஷ்ணன், பத்திரிகையாளர் கே கே ஆர் ஆதித்யன், இருவரையும் வரவேற்றுக் கொள்கிறேன். நான் திரு கே கே ஆர் ஆதித்யன் இருந்து விவாதத்தை துவங்குறேன். சார், பூரி ஜெகநாதர் கோவிலுடைய சாவி தமிழ்நாட்டில் இருக்கிறது அப்படின்னு யார் சொல்றாங்க?
மோடி.
பிரதமர் மோடி அவர்கள் சொல்லுகிறார்கள். அதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் ஒடிசாவும் தமிழகமும் தமிழர்களும் ஒரு நல்ல உறவுல இருக்கிறாங்க, அதற்கு குந்தகம் விளைவிக்கிற மாதிரி பிரதமருடைய பேச்சு இருக்குன்னு ஒரு எதிர் விமர்சனத்தை கொடுக்கிறாங்க. இந்த தேர்தலை மையப்படுத்தி இரு மாநிலங்களுக்கு இடையிலான ஒரு வன்மம் உருவாகிறதோ அப்படிங்கிற அளவுக்கு முதல்வர் பேசி இருக்கிறார் தமிழ்நாடு முதல்வர். எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது வந்து இந்த தேர்தலுக்காக எதுனாலும் பேசலாங்கிற மாதிரி ஒரு இந்த எலெக்ஷனில் ஆகிப்போச்சு. இந்த மத பிரச்சனை இதெல்லாம் இழுத்துட்டு இருக்காங்க. இப்போ கடைசியில் ஒரு ரேஸ், ஒரு இன பிரச்சனை மாதிரி ஒரு இதை கொண்டு வந்துட்டாங்க. இது வந்து பிரதமர் பேசுகிறது வந்து இது இந்த டைம் இல்லை, முதல் டைம்லேயே வந்து அவர் என்ன பேசியிருக்காருன்னா, இந்த கல்கத்தாவில் வந்து ஒரு சுல்தானுடைய தளபதி மாதிரி உட்காந்து கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லி முதல் மீட்டிங்கில் பேசினார், ரெண்டாம் மீட்டிங்கில் பேசினார். இப்போ அமித்ஷா வந்து அவர் அதாவது ஒரு ஒடிசாவை வந்து ஒரு தமிழ்நாட்டுக்காரன் ஆள்வதா அப்படின்னு போயிட்டார்
இல்ல, அது என்ன தெரிந்தால் தமிழ்நாட்டுக்காரர் அங்க நவீன் பட்நாயக் தான் பல ஆண்டு காலமா ஆண்டுட்டு இருக்கிறாரு.
ஆள்றாரு. பட் ஆக்சுவலாக என்ன
தமிழர் நாட்டினுடைய பேச்சு அங்கே உருவாகிறதுக்கான
காரணம் என்ன காரணம்னா, வி கே பாண்டியன் வந்து ஒன்று முதல் காரணம், நவீன் பட்நாயக் வயது எழுபத்தி ஏழு. அவருக்கு வந்து குடும்ப, அவர் வந்து பேச்சுலர், கல்யாணம் பண்ணாதவர், அவர் வந்து வாரிசு கிடையாது குடும்பத்தில் உள்ள. அதனால் இவர் வந்து இப்போ பாண்டியன் வந்து அவர்கிட்ட ஏற்கனவே அங்கே வேலை பார்த்து அவருடைய உதவியாளராகி நல்ல நல்ல பேர் பெற்று பல திட்டங்களை நிறைவேற்றி நல்ல மக்கள் மதிப்பை பெற்றார்.
அதாவது ஐஏஎஸ் அதிகாரியா அங்க இருந்தாரு.
ஐஏஎஸ் அதான் இருந்து ப பதவி பெற்றார். அது ஒடிசா மாநில ஒரு ஐஏஎஸ் அதிகாரியே திருமணம் பண்ணிக்கிட்டார்.
ம்
அவங்க குழந்தைகள்லாம் கூட என்னுடைய குழந்தையோட தாய்மொழி கூட ஒடிசா தான் சொல்லியிருக்காரு. பிறப்பால் இந்தியன், மூச்சால் ஒடிசாக்காரன் அப்படி தான் சொல்கிறார் அவர். அந்த மாதிரி தான் மதுரைக்காரராக இருந்தால் கூட அந்த மாதிரி பேச்சு ஒரு இருக்கார். இன்றைக்கும் வந்து அந்த கட்சியில் சேர்ந்த பிறகு தான் இவர் வந்து அடுத்த வாரிசு. ஏன்னா இவர் வந்து நவீன் பட்நாயக் வந்து தன்னுடைய குரு அந்த மாதிரி ஒரு வச்சு நிலையில் வச்சு பண்ணார்.
கட்சியில சேர்ந்த உடனே அவர் அடுத்த முதல்வர் அப்படிங்கிற அளவுக்கு ஆயிப்போச்சா?
ஆமாம், சொல்லிட்டாங்க. ஏன்னா அவரே சொல்ல நான் I am the natural சக்சஸர்னு பாண்டியனே சொல்லியிருக்கார்.
இல்ல, அப்ப பிஜு ஜனதா தளத்துல இரண்டாம் கட்ட தலைவர்கள் கிடையாது
கிடையாது அங்கே அது வந்து என்ன குடும்ப, அது வந்து குடும்ப ஆட்சி மாதிரி தானே. அவர் பிஜு பட்நாயக் அடுத்து இவர் அப்படி தானே வந்துட்டு இருக்காங்க அங்கே.
வந்தாங்க. இருந்தாலும் நவீன் பட்நாயக் பீரியட்ல இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாருமே இதுவரைக்கும் உருவாகல.
ஆம், இல்லை, ஏன்னா அவர் குடும்பத்திலேயே அவர் குடும்பத்திலே அவர் சகோதரர் ஒருத்தர் பெரிய வர்த்தகராக இருக்கார். இன்னொரு சகோதரி வந்து எழுத்தாளர் அந்த மாதிரிலாம் இருக்காங்க. இவரே பெரிய எழுத்தாளர் நவீன் பட்நாயக். அந்த மாதிரி ஒரிசா ஆமாம் கட்சியில் இருக்காங்க.
இல்ல, கட்சியில அவங்க குடும்பத்தை தாண்டி கட்சிக்குள்ள வேற யாரும் வரல.
கட்சியில் அந்த மாதிரி ஒரு பாப்புலாரிட்டி மாதிரி யாரும் இல்லை.
மூத்த அமைச்சர்கள்லாம் இருந்திருப்பாங்கல்ல.
ஏன்னா ஏற்கனவே அந்த ஒரிசா மாநிலமே ஓரளவு, அதாவது இந்தியாவில் மற்ற மாநிலங்கள்லாம் அடிபடுற அளவுக்கு ஒடிசா மாநிலத்தில் ஒரு பெரிய அளவுன்னு அடிபடாது. ஆனாலும் அவங்க வந்து குறிப்பிடத்தக்க துறைகளில் வந்து அவங்க நல்லா பண்ணியிருக்கிறாங்க. இவங்க விளையாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஹாக்கிக்கெல்லாம் அவங்க இந்தியன் டீமை அவங்க தான் ஸ்பான்சர் பண்ணுறாங்க. அதுக்காகவே பாண்டியன் வந்து அவார்டு வாங்கியிருக்கிறாரு. ஸ்கூல்ஸ்லாம் ஸ்மார்ட் போர்டு கூட அவார்டெலாம் வாங்கியிருக்காரு. அந்த மாதிரி ஒரு இது பண்ணி தான் அவர் இப்போ இன்றைக்கி கட்சியில் சேர்ந்த பிறகு கூட ஒரு நடிகருக்கோ கிரிக்கெட் வீரர் மாதிரி இல்லோட ஒரு சாதாரண ஐஏஎஸ் பெரிய அளவில் கூட்டம் கூடுது. அவர் வந்து அந்த மேடையில் போகும்போது கூட
இல்ல, இப்போ கார்த்திகேய பாண்டியனை தாக்குவது, வி கார்த்திகேய பாண்டியன் அவர்கள் ஒரு தமிழர் அப்படின்னு தாக்குறாங்க அப்படின்னு சொன்னால் ஒட்டுமொத்தமாக ஒடிசாவில் நவீன் பட்நாயக்கு பிறகு கார்த்திகேய பாண்டியன் தான்.
அதுதான் வாய்ப்பு இருக்குது.
அதுவும் வரக்கூடிய சட்டமன்ற பேரவை தேர்தலிலேயே அவர் தான் முன்னிலைப்படுத்துவார் அப்படின்னு முடிவாய் போச்சா?
ஆமாம் ஆமாம், அப்படி அப்படி தான் இருக்குது. ஏன்னா இப்போ அமித்ஷா கூட சொல்லியிருந்தார், எழுபத்தி ஏழு வயசாகிட்டு நீங்கள் போகலாமாங்க மாதிரி தான் போயிடலாம்னு சொல்லியிருக்காரு. ஆனாலும் இங்கே வந்து அந்த கட்சியில் வேறு அளவில் இந்த அளவு திறமையாக செயல்படக்கூடிய அளவில் ஒரு யாரும் இல்லை. அதனால் இவர் தான் அடுத்த வாரிசுங்கிற மாதிரி ஆகிட்டு அதான் அந்த மக்கள் வந்து அவருடைய ஆதரவாளர் ஏற்றுக்கிறாங்க. அங்கே வந்து இன்னொரு மாநில கட்சி மாதிரி எதுவும் இல்லை. இப்போ அந்த மாநில கட்சி இன்னொரு மாநில கட்சி இருந்தான்னா இந்த பிரச்சனையை பெருசாக பேசியிருப்பாங்க. ஆனால் அந்த மாநில கட்சி செய்ய வேண்டிய வேலையை தான் இப்போ தேசிய கட்சிகள்லாம் செய்கிறாங்க. நம்ம மோடி சொல்கிறத பேச பேசுகிற சொல்லியிருக்கோம். ராகுல் காந்தி முதல் மீட்டிங்கில் இப்படி பேசியிருக்காரு, ஒரு தமிழ்நாட்டுக்காரர் தான் அங்கே ஆள்றாரு ஆக்சுவலாக அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இப்போ ரெண்டாவது மீட்டிங்கில் போகும்போது தான் அப்படியே நவீன் பட்நாயக்கை தாக்குறதை விட்டுட்டு பிஜேபியை மட்டும் அட்டாக் பண்ணிட்டு போயிட்டார்.
ம் ம்
ஏன்னா காங்கிரஸ்காரனை செல்வ பிறந்தவங்க நான் முற்றுகை போட நடத்த போகிறலாம் சொல்லியிருக்காரு. அவங்க தலைவரும் அப்படி தான் பேசுகிறாங்க அங்கே. ஏன்னா தேசிய கட்சி தலைவர்கள் வந்து அங்கே வந்து கிட்டத்தட்ட மாநில கட்சி மாதிரி பேசி இந்த பிரச்சனையை கிளப்பி விட்றாங்க.
ஆக்சுவல் ராகுல் காந்தியும் அதை பேசியிருக்கிறாரு.
பேசியிருக்காரு, இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக பேசுறா கூட இதை தொட்டு காட்டி பேசிக்காரு.
ம் அதாவது ராகுல் காந்தி பேசியிருக்கார், பிரதமர் பேசுறது மிகப்பெரிய அளவுல பேசு பொருளா மாறி இருக்கு.
ஆமாம், பிரதமர் ரெண்டு தடவை பேசிக்காரு, அமித்ஷா பேசினாலும் பெரிய அளவில் வருதே வெளியே. ராகுல் காந்தி ரெண்டாவது கட்ட பிரச்சாரத்தை இந்த இதை டாப்பிக்கை விட்டுட்டார்.
சரி, பூரி ஜெகநாதர் கோவில்ல என்ன அதனுடைய பொக்கிஷ அறையினுடைய சாவி?
அது பூரிஜானா கோயில் எப்படின்னா ஆ அதை வந்து ரத்னா பண்டா பண்டாரான்னு சொல்கிறாங்க. அது வந்து நம்ம திருவனந்தபுரம் பத்மநாபசாமி கோயில் இருக்குது, அது மாதிரி பெரிய அளவில் ஒரு அறை. அங்கே வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு கணக்கெடுப்புப்படி நூற்றி நாற்பத்தொம்போது கிலோ தங்க நகைகள் இருக்குது, இரநூத்தி ஐம்பத்தெட்டு கிலோ வெள்ளி நகைகள் இருக்குது.
ம்
இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் நடந்தது. போன நூற்றாண்டில் நாலு தடவை தான் அதை வந்து க சரி பார்த்துருக்காங்க.
ம்
இப்போ ரெண்டாயிரத்தி இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் இந்த க கடைசியாக பண்ணும்போது இந்த இப்போ ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னால் வந்து அந்த ரூல் படி எப்படின்னா ஆறு மாதத்துக்கு ஒருக்கா அந்த நகைகளை சரி பார்த்து கணக்கு பண்ண ஒரு ரூல், கோயில் நம்ம கோயில் ரூல்.
அதை ஒரு தணிக்கை பண்ணணும். ம்
ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இந்த ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னால் பண்ணும்போது அவங்க சாவி இல்லை, சாவி லாக்கரில் எங்கே இருக்குன்னு தேடி பார்த்து சாவி காணாமல் போச்சு. அதனால் என்ன பண்ணாங்க, அங்கே ரெண்டு ரூம் இருக்கும். ஒரு ரூம் வந்து இன்னரில் ரூம் வந்து பயன்படுத்தப்படாத நகைகள், வெளி ரூமில் அன்றாடம் பயன்படுத்த நகைகள். அந்த ரூமில் இருந்துக்கிட்டே என்ன செஞ்சிருக்காங்க, சாவி கிடைக்காதனால விளக்கு வெளிச்சத்தில் உட்காந்து அப்படி இப்படி உட்காந்து கொஞ்சம் பண்ணியிருக்காங்க. ஆனால் பெரிய அளவு பண்ணலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் பண்ணும்போதும் இன்னும் பல நகைகள் கணக்கிடப்படலை. அதனால் திறக்கப்படும். இப்போ வந்து டூப்ளிகேட் சாவி இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ பாண்டியன் என்ன சொல்கிறாருன்னா, ஜூலை மாதம் ரதோத்சவம் நடக்கலாம், பூரி ஜெகநாதர் ரதம் நடக்கும்போது இதை நாங்கள் வந்து திறப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஓகே.
இதுதான் ஒரு பெரிய, ஏன்னா அந்த அங்கே அந்த நம்ம திருப்பதிக்கு ஆந்திராவுக்கு எப்படி பெருமாள் திருப்பதி கோயிலோ அது மாதிரி அவங்க ஒரிசாவுக்கும் அந்த கோயில் பெருசு.
பூரி ஜெகநாதர் கோவில்.
ஏன்னா எல்லாருமே இப்போ அவர் பாண்டியன்லாம் ஒவ்வொரு மீட்டிங்கில் பேசும்போது கடைசியில் முடிக்கும் ஜெய் ஜெகநாத் தான் முடிப்பார், அந்த மாதிரி தான் பேசுவார். அந்த அளவுக்கு ஃபேமஸ்.
அந்த அப்போ அந்த ஆறு வருடங்களா அந்த சாவி இல்லை அப்படிங்கும் போதும் நவீன் பட்நாயக் அதுக்கான முயற்சியில
இல்லை, அதில் என்ன பிரச்சனைனா அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு நீதி விசாரணை குழு அமைச்சாங்க. அந்த குழு ஆமாம் எங்கிட்ட எப்படி போச்சுன்ட்டு அந்த குழு அறிக்கையை வந்து இது வரைக்கும் அவங்க வந்து வெளியிடவே இல்லை.
சாவியை கண்டுபிடிக்கிறதுக்கு.
இது வரைக்கும் யாரும் வந்து வெளியிடலை.
ஓகே, சோ அததான் தமிழ்நாட்டுக்கு வந்து விட்டது.
அதுதான் அது ஒரு பெரிய பேசு பொருளாக இருக்குது. இப்போ அதையும் ஆமாம் ஆமாம் அதை வந்து பாண்டியன் மூலம் சொல்லலை, அவர் பாண்டியன் மூலம் சொல்லலை, அது தாவி தமிழ்நாட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது இன்டைரக்டாக சொல்லியிருக்காரு.
அதாவது பாண்டியன் மூலமா தமிழ்நாட்டுக்கு வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. இல்லைன்னா பாண்டியன் எடுத்துக்கொண்டார். இல்ல அந்த தமிழ்நாட்டு வருஷன் இங்க ஏன் சேர்த்தாங்க? அந்த சாவி தமிழ்நாட்டு.
பாண்டியனால் பாண்டியனை வச்சு சொல்லியிருக்காரு. பாண்டியன் வச்சு, ஏன்னா அந்த சாவி வந்து கண்ட்ரோல் வந்து கவர்மெண்ட் தான் கண்ட்ரோல், ரெண்டு சாவியில் ஒரு அந்த மாதிரி.
சரி, பேசுவோம். திரு ஜெயகிருஷ்ணன், ஒரு பெரிய கோவில் சார் சொன்ன மாதிரி பூரி ஜெகநாதர் கோவில், ஒரு தேர்தலை மையப்படுத்தி பிரச்சாரம் செய்கிற போது அந்த கோவிலினுடைய சாவி தமிழ்நாட்டுல இருக்கு அப்படின்னு சொல்லும், அதுவும் பொக்கிஷ அறையினுடைய சாவி சொல்லும் போது அது வேறு விதமாக ஒரு தவறாக போர்ட்ராய் செய்யப்படுது அப்படின்னு தான் தமிழ்நாடு முதலமைச்சரும் சொல்றாரு. அந்த ஒரு வியூகத்தை பிரதமர் எடுத்திருக்கலாமா?
இல்லை, இது வந்து இந்த சாய் வந்து நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடியே தொலைஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்றாங்க. தொலைஞ்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டு நீதிமன்றம் சென்ற போது தான் அதற்கான தடயங்கள்லாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் டூப்ளிகேட் சாவி இருக்கு, அது என்று திறக்கப்பட வேண்டுமோ அன்று அது திறந்து அது கணக்கு பார்க்கப்படும்னு சொல்லியிருக்காரு வி கே பால்.
ம்
அது இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ இந்த தேர்தலில் தான் இந்த மதம் மொழி இரண்டு விஷயமே கொஞ்சம் அதிகமாக பேசப்படுகிறது. சாம் பிரிட்டோ அங்கிருந்து காங்கிரஸ்ல இருந்து எல்லாமே வந்து ஆப்பிரிக்கர்கள் போட என்று ஆரம்பித்து வைத்த அந்த நிலையில வந்து அப்போ வந்து பாஜக அவளுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் எல்லாம் செய்தார்கள், பிரச்சனையை உருவாக்கினார்கள். இப்போ வந்து இவங்க இவர் ஆரம்பிச்சு இப்போ இவங்க வந்து ஆர்ப்பாட்டம் செய்யக்கூடிய சூழ்நிலை வந்து இப்போ பத்து பேருக்கு சாப்பாடு ரெடி பண்ற அளவுக்கு அண்ணாமலை அறிக்கை வரைக்கும் போயிட்டு இருக்கு இந்த வரைக்கும். ஸோ இந்த நிகழ்வுன்னு பார்க்கும்போது அவர்கள் இப்போ மொழிவாரியாக பார்க்கும்போது ஸ்டாலின் அறிக்கையில கூடுதலாக ரெண்டு விஷயங்களை சொல்லியிருக்கார். அதாவது பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசில போயிட்டு உத்தரப்பிரதேஷ் மக்களை வந்து தென்னிந்தியாவில் வந்து ரொம்ப இழிவாக பேசுகிறார்கள் என்ற விஷயத்தையும் வந்து மோடி அவர்கள் பேசியிருக்கிறாரு. ஸோ தொடர்ந்து வந்து தமிழர்களை வந்து மோடி அவர்கள் வந்து இந்த விஷயத்தை பேசிட்டு இருக்காரு. தேர்தல் முடிந்த காரணத்தால இது பேசுறாருன்றாங்க. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, மத அடிப்படையிலே செயல்படும் போது மோடி அவர்கள் தமிழக தேர்தல் முடிந்த பிறகுதான் இஸ்லாமியர்களை தாக்குதல் என்ற விஷயத்தை எடுத்து அவுரங்கசீப் விஷயம், அவுரங்கசீப்போட வழியில வந்தவங்க இவங்க, அதே மாதிரி அந்த இஸ்லாமியர்களுக்கு அதிக ரிசர்வேஷன் கொடுக்கப்படும், எஸ்சி எஸ்டிக்கு தரப்பட மாட்டாது போன்ற விஷயங்கள்லாம் இஸ்லாமியர்கள் என்ற விஷயத்தையே வந்து இந்த தேர்தல் தமிழகம் தென்னிந்திய தேர்தலாம் முடிந்த பிறகுதான் அந்த விஷயத்தை அவர் எடுத்தார். ஏன்னா அதை எடுத்திருந்தார்னா தென்னகத்துல வந்து இஸ்லாமியர்கள் வாக்களித்திருக்க மாட்டார்கள். அதனால வந்து வட இந்தியாவில் இதை பத்தி பேசினா ஓட்டு ஐசோ கன்சல்டேட் ஆகி நமக்கு வந்து இந்துக்கள் ஓட்டு வரும் அப்படின்ற பேஸ் பண்ணி தான் வந்து மோடியும் சரி அமித்ஷாவும் சரி இரண்டு பேரும் இதை பேஸ் பண்ணி பேசுறாங்க அப்படின்ற விஷயத்தை திமுக சொல்றாங்க.
இல்ல, ஹிந்துக்களை ஐசோலேட் பண்றதோ இல்லைன்னா அவங்களுடைய வாக்குகளை பெறுவதோ அது ஒரு புறம் இருக்கட்டும், அதுக்காக தமிழ்நாட்டை சேர்த்து பேசுறது அப்படிங்கும் போது நாளை தமிழ்நாட்டுக்கும் சேர்த்துதான் அவங்க பிரதமர், தமிழ்நாட்டுக்கும் சேர்த்துதான் உள்துறை அமைச்சர்.
அதான் இப்போ பிரதமர், ஆமா, பட் இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ஆமா இவர் என்ன சொல்ல வராங்க, அண்ணாமலை போன்றவர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அது பாண்டியன்றதான் நம்ம வந்து சொல்ல வந்த விஷயம், அதை நம்ம அப்படிதான் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இந்த பார்வை அவங்க முன்வைக்கலையா? ம்
இதை வந்து ஸ்டாலின் அவர்கள் திரித்து பேசுகிறார். ஸ்டாலின் வந்து
இல்ல, தமிழன் தமிழ்நாடு அப்படின்னு குறிப்பிட்டு சொன்னாங்கல்ல, குறிப்பிட்டு பேசுனாங்கல்ல
ஆமா குறிப்பிட்டு சொன்னாருங்க. பட் அது அது அவரோட நோக்கம், அவரோட சுயல் சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, இன்னைக்கு காத்தால அன்னி அறிக்கைப்படி, அண்ணாமலை அறிக்கைப்படி அது வந்து அவர் வந்து சொல்ல வந்தது வந்து பாண்டியனை தான் சொல்ல வந்தார். அவரு அவர் ஒரு தமிழர் என்று சொல்ல வந்தாரு. அது வந்து மாற்றி திரித்தி சொல்லி அது அரசியல் அரசியல் நடக்கிற விஷயங்கள் தானே வைங்களேன். அந்த ஸ்லிப் ஆஃப் the Tanka இல்ல எப்படி நமக்கு
sir. இல்ல, அப்படி குறிப்பிட்டு சொல்லுகிற போது ஒரு தேர்தல் நேரத்துல ஒடிசா மாநிலத்தை பூர்வீகமாக கொள்ளாத ஒருத்தர் ஒடிசா மாநிலத்தினுடைய அடுத்த பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்த மன்னிக்கவும்
முதல்வர்
முதல்வர் வேட்பாளர்
ஆஹ் ஒடிசா மாநிலத்துடைய அடுத்த முதல்வராக முன்னிறுத்தப்படுகிறார் அப்படின்னு சொல்லுகிற போது அவங்க என்ன பண்ணிருக்கணும், அந்த மாநிலத்தினுடைய பாஜக சார்ந்து யாராவது இந்த விமர்சனத்தை முன்வைத்திருக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் பொதுவான ஒரு நபர்,
என்ன இல்ல இல்ல இன்னைக்கு என்ன விஷயம் பாத்தீங்கன்னா, மோடி
இன்னும் சொல்ல போனா அமித்ஷாலாம் சொன்னாரு, ஆஹ் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு பிரதமர் உருவாக போகிறார் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் எல்லாம் கொடுத்திருந்தார்.
இல்லைங்க ரைட்டு
அப்படி தமிழ்நாட்டை கொண்டாடக்கூடிய ஒரு நபர் ஒடிசாவுடைய முதலமைச்சர் வர்றதுல என்ன தவறு இருக்க போகுது?
இல்ல, எனக்கு இந்த மோடி பிரதமர் மோடி அவர்களுக்கு இந்த ஸ்கிரிப்ட் எழுதி தரல எனக்கு பெரிய கன்ஃபியூஷன் இருக்கு. ஏன்னா எப்படி அடிமட்ட லெவலுக்கு எழுதி கொடுப்பாங்கன்றது எனக்கு மிகப்பெரிய குழப்பமா இருக்கு. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் நடந்தது பாத்தீங்களா, அப்ப லியோனி பற்றியெல்லாம் வந்து மோடி பேசக்கூடிய லெவலுக்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தாரு. ஏன்னா ஒரு பிரதமர் வந்து ஒரு சாதாரண அப்போது இருந்த ஒரு மேடை பேச்சாளர் அளவுக்கு விமர்சனம் செய்யக்கூடிய சூழ்நிலைக்கு மோடியை பிரதமர் கொண்டு வந்தாங்க. ஸோ அந்த ஸ்கிரிப்ட் ரைட்டிங் இருக்கு பாத்தீங்களா, அவங்க பயங்கரமா வந்து அவருக்கு எழுதி தரும் போது பெரிய குழப்பத்துல எழுதி தராங்களா, இல்ல மோடி வந்து அது சரியான முறையில டெலிவரி பண்ண முடியாம அவர் தவிக்கிறாரா என்ற பிரச்சனை இருக்கிறது.
இல்ல, ஸ்கிரிப்டே எழுதி கொடுக்கறது யாரா இருந்தாலும் அவருக்குன்னு ஒரு டீம் இருக்கும், பிரதமருக்குன்னு ஒரு டீம் இருக்கும்.
ஆமா, அந்த டீம் தான் எழுதி தராங்க.
அதுல என்ன கண்டென்ட் இருக்குன்னு அவங்க லாங்குவேஜ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி அதை பார்ப்பாங்க.
ஆமா,
ஒரு சோ பிஎம்ஓ ஆபீஸ்ங்கிறது டோட்டலி டிஃபரெண்ட். யார் வேணாலும் தமிழ்நாட்டுல இருந்து ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்கலாம், யார் வேணாலும் ஒடிசால இருந்து ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்கலாம். ஆனால் பிரதமர் இதுதான் பேச வேண்டும் அப்படிங்கிறது அவருடைய நாலேஜ் இல்லாம நடக்காதுல்ல
கண்டிப்பா நான் தான் சொல்றேன், பிரதமருக்கு வந்து இங்க அவர் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில இருந்து எந்த பகுதியிலையும் போட்டாலும் தெரு தெருவா கூட்டு போயிட்டு இருக்காங்க ரோட் ஷோன்ற முறையில. அவருக்கு தான் இப்ப வாக்கு என்று முடிவு செய்யப்பட்டு விட்டது. சோ தெரு தெருவா கூட்டிட்டு போய் அவர் மூலமா தான் நமக்கு வாக்குன்னும் போது ஸ்கிரிப்ட்
சார். இதனால் வாக்கு வந்துருமா சார்? இப்படி சொல்றதுனால ஒடிசால பாஜகக்கோ இல்லைன்னா பிஜு ஜனதா தளத்திற்கோ வாக்குகளா இது மாறுமா?
சார் இல்ல, இது வந்து நீங்க பாத்தீங்கன்னா இருக்கிறதுலே இந்தியாவிலேயே எனக்கு தெரிந்து மிக சைலண்டாக வளர்ச்சி அடைவது வந்து ஒடிசா தான். அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது.
விளையாட்டுத்துறையில இருந்து கல்வியில இருந்து தொழில்ல.
எல்லா துறையிலையும் சைலண்டா நீங்க பாத்தீங்கன்னா இந்தியாவில வந்து எல்லா வந்து உத்தரப்பிரதேஷ் எல்லாத்துக்கும் புள்ளி விவரம் கொடுத்துட்டே இருப்பாங்க. பட் இவங்க மொத்தம் சைலண்டாவே வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. பிஜு பட்நாயக்கும் சரி, நவீன் பட்நாயக், பிஜு அவங்க அப்பா இருந்த பிஜு பட்நாயக் காலத்திலும் சரி, நவீன் பட்நாயக் காலத்திலும் சரி, அந்த அரசியலை மக்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அது சரியான முறையிலே செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எந்த பக்கமும்
அதே நேரத்துல மத்திய அரசிடமிருந்து ஏதாவது உதவி வேணும்னா கூட ஒரு சுமூகமான முறையில பேசி பெற்றுக் கொள்வார்கள், அது எந்த ஆட்சியா இருந்தாலும் சரி.
ஆமா இல்ல அது வந்து அது இல்லாம அவர் வந்து நவீன் பட்நாயக் வந்து பிரதமர் வேட்பாளர் அளவுக்கும் கூட கடந்த தேர்தல் எல்லாம் வந்து அவர் ப்ரொஜெக்ட் பண்ண செய்யப்படாத அவ்வளவு கெப்பாசிட்டி உள்ளவர். ஏன்னா மோடிக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய பிம்பமாக எதிர்பார்க்கப்பட்டவர் நவீன் பட்நாயக். அந்த தேர்தலில் போன தேர்தலெல்லாம் எதிர்பார்த்தாங்க, அவர் கொண்டு வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அவர் ஒரு பிரதமர் வேட்பாளர். எந்த அளவுக்கு வந்து குஜராத்துக்கு வந்து மோடி வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒர்க் பண்ணியிருந்தாரோ அதே அளவுக்கு ஒரிசாவுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து நவீன் பட்நாயக் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்கு ஈடாக நவீன் பட்நாயக் இருக்காருன்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. பட் நவீன் பட்நாயக்கு அதிகமாக அங்க ஒர்க் அவுட் ஆகும் இந்த விஷயங்கள். பட் மோடி அவர்கள் பேச்சு எந்த அளவுக்கு அங்க ஒர்க் அவுட் ஆகும் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். ஸோ அதை ஓட்டாக மாறுமா என்றால் கண்டிப்பாக மாறும். ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி நம்ம பேசுற மாதிரி பாண்டியன் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அந்த ஸ்ட்ரென்த் நம்ம நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா எப்படி வந்து ஒரு சைலண்டா ஒர்க் பண்ணி அந்த பாலிடிக்ஸ் வர முடியுமோ அது மாதிரி இங்க எப்படி ஸ்டாலினுக்கு ஒரு சபரீசன் ஒருத்தர் ஒர்க் பண்ணிருக்காரு, அதே மாதிரி பாண்டியன் வந்து மிகப்பெரிய ஒர்க் பண்ணி தான் வெளில வந்திருக்காரு. ஸோ எல்லா விஷயங்களையும் இணைந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாம அவர் மனைவி உட்பட எல்லாமே வந்து ஒடிசாவோட இணைந்து செயல்பட்டிருக்கிறார்கள்.
சரி,
ஸோ கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வெற்றியை பிஜு பட்நாயக் வெற்றி பெறுவார் இந்த விஷயத்துல.
கே கே ராஜ்தீன் சார், இப்போ இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் தேசிய அளவுல மக்களவை தேர்தல், ஆனா ஒடிசா மாநிலத்திலையும் மும்முனை போட்டி தான். ஏன்னா காங்கிரசும் இருக்கிறது, பாஜக ஒடிசாவினுடைய நவீன் பட்நாயக்குடைய கட்சியும் கூட்டணியில இருப்பாங்க அப்படின்னு பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டது இல்ல, ஒரு ஸ்ட்ராங்கான மும்முனை போட்டி. இதுல காங்கிரஸ் சைலண்டா இருக்கிறாங்களா? பாஜக வர்சஸ் நவீன் பட்நாயக்குடைய பிஜு ஜனதா தளம் இதுக்கான போட்டி தான் இருக்கா? அதுதான் இது போன்ற சர்ச்சைகளை உருவாக்குதா?
இல்லை, இப்போ கடந்த எலெக்ஷனில் வந்து ஒரு பாரதிய ஜனதா எட்டு இடங்கள் வாங்கியிருந்தாங்க. இந்த முறை பழைய முதல் ஆரம்பகட்ட கணிப்பில் வந்து கிட்டத்தட்ட நெக்க நெக்க ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் சமமாக வருவாங்களாம் கணிப்புலாம் வந்துச்சு. பிஜேபியும் இருக்கும். காங்கிரஸ் வந்து ஒரு அது பிஜு பட்நாயக் வந்த பிறகு நவீன் பட்நாயக், அதுக்கு பிறகு நவீன் பட்நாயக் வந்து அவன் தொடர்ந்து அங்கே என்னமோ வேலைக்கு போகிற மாதிரி ஜோதி பாஸ் இருந்தார்ல முப்பது வருஷம், அந்த மாதிரி ஒரு அங்கே ஒரு நிலைமை வந்துட்டு.
ஆமா,
காங்கிரஸ் ஆனால் அந்த அளவுக்கு அவங்களால பண்ண முடியல அவங்க, அது அது மெயின் காரணம். இப்போ பிஜேபி ரொம்ப விஸ்வரூபம் எடுத்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து இந்த அவங்க எப்போவுமே அவங்களுடைய நேச்சரே அதான், அந்த மாதிரி மதம், இந்த மாதிரி கோயில், இந்த பிரச்சனை வச்சு தான் பெருசு பண்ண அவங்களுக்கு இது ஒரு வசதியாக கிடச்சி போச்சு. இந்த ஜ இந்த இது ஜெகநாத் ஆலயம் சாவி விவகாரம் அதை வச்சு பண்ணுறாங்க. அதனால தான் மோடி வந்து எப்படியாவது, ஏன்னா அவருக்கு அந்த ப தனிப்பட்ட முறை நவீன் பட்நாயக்கோட செல்வாக்கை வந்து இழிவுபடுத்த, ஏன்னா நவீன் பட்நாயக்கு கடந்த பத்து தேர்தலில் பத்து ஆண்டில் அவங்களுக்கு டெல்லியில் வந்து முழுமையாக சப்போர்ட் பண்ணவர், என்டிஏக்கு வெளியேருந்து சப்போர்ட் பண்ணவர். அது மாதிரி அதுக்கு பத்து வருஷத்துக்கு முன்னால் அவங்க கூட்டணி ஆட்சியில் இருந்தவர். அந்தளவுக்கு நெருக்கமான அவருடைய செல்வாக்கை இவங்க பண்ணாமல் அதை இது பண்ணுறதுக்காக தான் பாண்டியனை வந்து அவங்க வந்து டா டார்கெட் பண்ணி அட்டாக் பண்ணுறாங்க. மற்ற டே டேட் இப்போ நம்ம தமிழ்நாட்டில் எப்படி முன்னால் எம்ஜிஆர் இருக்குமோ அடுத்த வாரிசு யார் வந்தாங்க, ஜெயலலிதா. ஆனால் அதே ஜெயலலிதா கூட சசிகலா வர முடியல, ரெண்டாவது தடவை வர முடியல. இங்கே அதே அதே ஆமாம்.
வே வேற ஒரு சர்ஃபேஸ் உருவாச்சு சார்.
ஆனால் இந்த விஷயம் போல தமிழ்நாட்டு தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு இருக்க பரந்த மனப்பான்மையை தமிழ்நாட்டில் நம்ம மற்ற ஸ்டேட்டில் உள்ளவங்களாம் அங்கே சிஎம்மாக இருக்காங்க, இருந்திருக்காங்க. தமிழ்நாட்டு மாப்பிள்ளையாக இருந்த ஒரு சிஎம் ஒரு நடிகரை சூப்பர் ஸ்டார் கொண்டாடுறோம். அதே மாதிரியே அந்த நாளே அங்கே கொண்டாடுறாங்க அந்த மக்கள். அதே தேசிய தலைவர்கள் போய் அதே போய் கெடுக்க கரிச்சு கொட்டுறான்னு தெரியல.
சார் இப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் இதற்கு விமர்சனம் செஞ்சிருந்தாரு, கண்டனம் தெரிவிச்சிருந்தார். அதே நேரத்தில் இது போன்ற விமர்சனம் பிரதமருடைய பேச்சுக்கு, உள்துறை அமைச்சருடைய பேச்சுக்கு அந்த மாநிலத்துல நவீன் பட்நாயக்கோ இல்லைன்னா கார்த்திகேய பாண்டியனோ ஆஹ் பிஜு ஜனதாதள கட்சியினுடைய சார்பில் என்ன விமர்சனம் வைக்கப்பட்டுச்சு?
இல்லை, அங்கே வந்து பாண்டியன் சொல்கிறார், பதில் சொல்லியிருக்கார், மோடி பேச்சுக்கெல்லாம் பதில் சொல்லியிருக்காரு. அவர் சொல்கிறார் எல்லாம் எலெக்ஷனில் பார்த்துட்டு நான் வந்து ஒன்றும் என்னுடைய அவர் என்னுடைய குரு, அதுக்காக தான் ஒர்க் பண்ணுறேன். என்னுடைய முழு இது வந்து ஒடிசா மக்களுக்காக தான், மற்றபடி பொலிட்டிக்கல் இந்த எல்லாம் கிடையாது. பட் ஆக்சுவலாக நேச்சுரல் நேச்சுரல் சக்ஸஸ் நான் தாங்கிற மாதிரி ஒரு ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு.
கொண்டு வந்துட்டாரு நேச்சுரல் சக்சஸர்.
ஒரு ஆமாம் அப்படி தான் சொல்லியிருக்காரு. ஆனால் மோடியினுடைய பேச்சுக்கெல்லாம் அவர் கடுமையாக பதில் சொல்லலை. அவர் நீங்கள் வந்து வளர்ச்சி அதை என்ன பண்ணுங்க அதை பற்றி பேசுங்க, இதையும் பே பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. மற்றபடி அதை இதெல்லாம் அவர் ஒன்றும் பெருசாக அவர் கண்டுக்கல.
சரி, இந்த டெம்பிள் சென்டிமெண்ட்லாம் ஒடிசால எடுபடுமா?
எடுப்போம் இப்போ ஒரிசாவில் வந்து இப்போ அந்த கோயில் வந்து எல்லாருக்குமே அந்த ஒரிசா மக்களுக்கு மெயினான அந்த டெம்பிள் தான் அது.
ஓகே,
ஆனால் இது வந்து அவங்க எப்படி எந்த அளவுக்கு எடுபடும் தெரியல. ஏன்னா ஒரிசா பாலிடிக்ஸே வந்து நம்ம ஒரு மாதிரி ஒரு ஆடம்பர அரசியல் கிடையாது. அந்த மாதிரி ஒரு மத அரசியல்லாம் பெரிய அளவில் அங்கே இதுவரையும் தாக்கத்தை பண்ணலை. அதனால தான் அது எடுபடுமாங்கிறது தெரியல. ஏன்னா அங்கே வந்து ஒரு வளர்ச்சிக்கான அரசியல், மற்றபடி ஒரு சாஃப்டாக தான் போகுது.
இல்ல சார், அதாவது அங்க இந்த மாதிரியான ஆன்மீக அரசியல் எடுபடுமா எடுபடாதாங்கிற கேள்வி இது போன்ற ஒரு விஷயத்தை தமிழ்நாட்டுல உருவாக்கல. ஏன்னா இங்க அதற்கான வேலை எடுபடாது, அந்த வியூகம் எடுபடாதுன்னு தெரியும்.
இல்லை, இங்கே நம்ம முருகன் வேலை யாத்திரை பண்ணும்போது இதாச்சா
ஆனால் இதை இதை ஒடிசால செஞ்சாங்க அப்படிங்கும் போது அங்க ஏதோ ஒரு வாக்கு வங்கி அதை நம்பி இருக்குன்னு தானே அர்த்தம்.
இருக்கும் இருக்கும். ஏன்னா ஜெகநாதர் ஆலயத்தை வந்து எல்லாருமே அது அவங்களுக்கு அது மாறுபட்ட கருத்து கிடையாது. இருந்தாலும் அவங்க அதை அரசியலுக்கு அப்படி அதை அது பிரதிபலிக்குமாங்கிறது தெரில, நான் தெரில.
தெரியல.
இந்த பேச்சு அப்படிங்கிற ஒடிசா மாநிலத்தோடு நின்று விடுமா? இதனுடைய எதிர்வினை ஆஹ் ஐந்து மற்றும் இன்னும் ஐந்து கட்ட வாக்குப்பதிவு முடிஞ்சிருக்கு. ஆறாவது கட்ட வாக்குப்பதிவு ஏழாவது கட்ட வாக்குப்பதிவுக்கு ஏதாவது ஒரு நகரத்துல உருவாக்குமா?
இல்லை, அது இப்போ சவுத்தில் கிட்டத்தட்ட இதோட முடிஞ்சு.
Not only in Odisha, nearby மற்ற தொகுதிகள்லையும்
ஆமாம், ஒடிசாவில் இன்னும் இருபத்தஞ்சி, இன்னும் ரெண்டு கட்டம் இருக்குது. இருபத்தஞ்சி ஒன்று ஒன்றாந்தேதி ஒன்று இருக்குது. ஆனால் அது அப்படியே இருக்கும். அது தொடர்ந்து பேசுகிற வாய்ப்பு இருக்குது சவுத்தில் ஒடிசாவுக்காக. ஏன்னா அவங்க பிஜேபி வந்து தென் மாநிலத்தை எப்படியா இந்த முறை அதிக சீட்டு வாங்கியே தீரணுங்கிற ஒரு நோக்கத்தில் செயல்படுறாங்க. அதுக்காக தான் இந்த அளவுக்கு அவங்க வந்து பிரதமரே பேச வேண்டிய நிலைமை வந்திருக்கு. பிரதமரை உள்துறை மந்திரிலாம் பேசுகிறாங்க. சாதாரண ஆட்கள் பேசினா யாரும் கண்டுக்கிட மாட்டாங்க. பிரதமரே பேசும்போது தான் நமக்கு வந்து தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு ஒரு நெருடலாக இருக்குது. இப்போ ஸ்டாலின்
இல்ல. அதனால தமிழ்நாட்டுல பிரச்சனை இல்லைங்க, எலெக்ஷன் எல்லாம் முடிஞ்சிருச்சு, இனி இருபத்தி ஆறுல
முடிஞ்சால் கூட தமிழன்கிற அவங்க ஒடிசா பெருமைன்னு ஒரு கிளப்பி விடும்போது தமிழ்நாட்டுக்காரன் ஒரு ப்ரைட் ஆஃப் தமிழ்நாடுன்னு ஒன்று இருக்குல்ல, ப்ரோ கன்னடிகான்னு சொல்லி ஒரு காலத்துல அண்ணாமலை எவ்வளோதான் பேசினார்.
சரி. இல்ல தமிழர்கள் அங்க தமிழர்களுடைய வாக்கு ஏதாவது இருக்கா ஒடிசால?
அவங்க இருக்குது, தமிழர் வாக்கு இருக்குது, வாக்கு இருக்குது.
ஓகே, சொல்றதுனால அந்த வாக்குகள் ஏதாவது டிசிபேட் ஆகுமா?
அது எப்படின்னு தெரியல. அது அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு அவங்களும் இப்போ அங்கே பாண்டியனுடைய செல்வாக்கு இருக்கனால அவங்கள தமிழகம் அவங்களுக்கு தான் கிடைக்கும். அப்படி தான் இருக்கும். அப்படி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல.
சரி, திரு ஜெயகிருஷ்ணன், எப்படி பாக்குறீங்க? இப்போ அங்க இது போன்ற விஷயத்தை அவர் முன்னிறுத்துறார் அப்படின்னு சொன்னா இதனுடைய பாதிப்பு தாக்கம் எல்லா பகுதிகளிலையும் இருக்கும் அப்படிங்கிறது பிரதமருக்கு தெரியும். ஏன்னா தொடர்ந்து ஒவ்வொரு ஃபேஸ் வாக்குப்பதிவு முடிந்த பிறகும் அவங்க கையாளக்கூடிய விஷயம் பிரச்சார முறைங்கிறது கொஞ்சம் மாறிட்டே இருக்கு. இன்னும் சொல்ல போனா ஆறாவது கட்ட வாக்குப்பதிவுக்கு பிறகு அடுத்தது என்ன பிரச்சார வியூகம் மாறப்போகுது அப்படிங்கறத என்ன நம்ம விவாதத்துக்கு ஒண்ணு எடுத்துட்டு இருக்கிறோம். பட் இது எப்படி இந்த ஆறாவது வாக்குப்பதிவுல ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ பாண்டியன் சொல்லியிருந்தார், ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார், சாவி காணான்னா மோடி அவர்களே தேடி பார்த்துக்கிட்டு இருந்தார், தேடி கண்டுபிடிச்சு சொல்லிட்டோங்க அப்படின்ட்டார்.
சிம்பிளா சொல்லிட்டாரு.
சரி, இப்போதான் சொல்லிட்டார் அவர் கொஞ்சம் ஆர்ஷாவே இந்த விஷயத்துல மோடிக்கு சொல்லிட்டார், நீங்களே தேடி கண்டுபிடிச்சு பா மோடியே சொல்லுவார்னு சொல்லிட்டார். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா முதல்ல இஸ்லாமியில் எடுத்தோம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ராமர் கோயிலை புல்டோசர் வச்சு இடிப்பாங்கன்னு ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் இப்போ இந்த கோயில் பிரச்சனையை ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா
இல்ல இதுக்கு அதாவது மோடி பேசுகிறது பெருசா வந்துகிட்டே இருக்கு.
ஆமா
இதே மாதிரியான விஷயங்களை அந்த மாநிலத்துல எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரசும் பேசுகிறது. அதெல்லாம் பேசு பொருளாகவும் வாத பொருளாகவும் ஏன் ஏற்கப்படவில்லை?
இல்ல, நீங்க எப்பவும் பாத்தீங்கன்னா மோடி is the hero. அவர் தான் வந்து நான் சொன்ன தெரு தெருவா கூட்டு போயிட்டு இருக்காங்க எல்லா இதுலயும்.
ஆனா காங்கிரசும் குற்றம் சுமத்துறாங்கல்ல, மோடி is a hero, அவர் சொல்றது பிரச்சனை ஆகுது.
ஆமா ஆமா இல்ல எலெக்ஷன் இல்ல எலெக்ஷன் கமிஷனே கூப்பிட்டு சொல்லுது ரெண்டு பேர்ட்டையும், கார்கேட்டையும் சொல்றாங்க, இவங்க நட்டாட்டையும் சொல்றாங்க, தயவு செய்து உங்கள் பேச்சாளரை வந்து தயவு செய்து கட்டுப்பாடோட பேச சொல்லுங்கன்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்லி பார்க்குது.
ஆனா காங்கிரஸ் அதே நேரத்துல சொல்லித்தானே.
ஆனா இவங்க அதை கேட்கிற மாதிரி கிடையாது. இதை அவங்க பாட்டு போயிட்டா இருக்காங்க. இன்னும் இன்னும் பாத்தீங்கன்னா ஒரிசால வந்து அவங்க கொஞ்சம் மக்கள் சென்சிட்டிவான மக்கள். ரசகுல்லாக்கே எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். கல்கட்டாவுக்கும் ஒரிசாவுக்கும் யார் ரசகுல்லாக்கு சொந்தக்காரங்க என்பது மிகப்பெரிய போராட்டத்தை முன்னிறுத்தி நடத்தியவர்கள் ஒரிசா ஒரிசா மக்கள். ஸோ அவங்க வந்து அவங்க ப்ரெஸ்டீஜியஸ் விஷயம் இந்த ஒரிசா பூரி ஜெகநாதர் என்பது அது மிகப்பெரிய செயல்பாடு இருக்கிறது. ஸோ அடுத்தது இன்னும் அவங்க என்ன வேற என்ன ஆலயங்கள்லாம் இருக்கிறது, ஆறாவது தேர்தலில், ஏழாவது தேர்தலில் எந்தெந்த பகுதியில் எந்தெந்த ஆலயங்கள் இருக்கிறது, அதற்கு என்னெல்லாம் பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறதுன்ற விஷயங்களை வந்து இன்னும் பாஜகவோட அவங்க ஐடி விங் போன்றவர்களை எடுத்து கொடுத்து அதற்காக ஈடாக தான் திருப்பி பேச எனக்கு தெரிந்து இந்த தேர்தலில் பெரிய வளர்ச்சி அளவுக்கு யாருமே இதுவரை பேசவே இல்லை. இரண்டு கட்சிகளும் சரி பெரிய அளவில் வளர்ச்சியை பற்றி பேசவே இல்லை. அதிகப்படியாக பேசுறது வந்து பாகிஸ்தான், அவங்க பாகிஸ்தான் இவங்க ஜாலரா அடிக்கிறாங்களா இல்லை இவங்க இந்தியாவை காப்பாற்றுவாங்களா இந்த விஷயத்தை பேசுறாங்க. புல்டோசர் வச்சு கோயில் அடிப்பாங்களான்னு பேசுறாங்க. அவர் வந்து எஸ்சி எஸ்டி ரிசர்வேஷன் வந்து முஸ்லீமுக்கு தருவாங்களா பேசுறாங்க. ஸோ இதை பற்றி தான் பேசிக்கொண்டாலே வளர்ச்சி என்பது பேசியது பற்றி எனக்கு தெரியும் இந்த தேர்தலில் வளர்ச்சி குறித்து பெரிய கேள்விக்குறிதான்.
திரு ஸ்டாலின் அவர்கள் பிரதமர் அவருடைய இந்த பேச்சுக்கு விமர்சனம் கண்டனம் தெரிவிச்சாங்க. அந்த கண்டனங்கள்லாம் இங்க இருந்தே முடிந்து விட்டது. ஒரு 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 ஐஎன்டிஏ கூட்டணியுடைய ஒரு முக்கியமான தலைவர் ராகுல் தான் பிரதமர் அப்படின்னு முதல் முதலாக குரல் கொடுத்த தலைவர், இந்த மாதிரி முக்கியமான பிரச்சாரங்கள் நடைபெறும் போது அவரும் வருத்தம் தெரிவிக்கிறார். ஆனா அதே நேரத்தில் பிரதமர் பேசியதை சொன்ன ஸ்டாலின் ராகுல் காந்தி இன்னும் சொல்லப்போனா காங்கிரஸ் பேசுறத அந்த ஊர்ல கண்டிக்கவே இல்லையே.
இல்லை, நீ அவதான் பாத்தீங்கன்னா சாம் பிரிட்டோ சொன்னது யார் கண்டிச்சாங்க? காங்கிரஸ்லயோ ஸ்டாலினோ கண்டிக்கவே இல்லையே, யாருமே கண்டிக்கவே இல்லையே. அந்த பிரச்சனை பற்றி அவர்கள் என்ன உட்கட்சி பிரச்சனை, கூட்டணி பிரச்சனையும் அந்த தர்மம் எல்லாம் பார்க்கும்போது யாருமே அதை பத்தி கண்டிக்கவே இல்லை. அதோட நிறுத்தி விட்டார்கள். அவரை நீக்கிட்டாங்க, கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க. அதோட முடிஞ்சு போச்சு பிரச்சனை என்று அவர்களும் காங்கிரஸ் நிறுத்திக்கிச்சு, யாருமே பேசவே இல்லை. ஆனா இந்த சூழ்நிலையில இப்ப ஸ்டாலின் அவர்கள் இதை பற்றி பேச இருக்கின்றார், பேசுறாரு. காங்கிரஸ் வந்து பாஜக கமலாலயத்தை முற்றுகைன்னு சொல்றாங்க,
ஏன்னா காங்கிரசும் பாண்டியனை விமர்சிச்சுட்டு தான் இருக்கிறாங்க.
இல்லை, அவர் செல்வ பெருந்தகை வந்து போராட்டம் நடத்த போகிறோம்னு சொல்லியிருக்காரு.
விமர்சிச்சாங்க, அறிவிச்சிருக்காங்க. அண்ணாமலையும் கூட இன்னைக்கு ட்வீட் பண்ணிருக்காரு, நீங்க ஒரு பத்து பேர் வருவீங்களா, சாப்பாடு ரெடி பண்ணிடுறேன் பத்து பேருக்கு, உங்க நீங்க வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னெல்லாம் அநீதி பண்ணீங்கன்றத புக் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், அதை கொடுக்க போறேன், வீடியோ ரெடி பண்ண போறோம், அந்த நேரத்தை அதை வந்து சோசியல் மீடியா அந்த வீடியோ எல்லாம் ஏற்ற போறோம்.
இந்த செல்வ பெருந்தகை எதுக்கு போராட்டம் பண்றாரு சார்?
இந்த பிரச்சனை அதாவது தமிழனை இழிவாக பேசினான்னு சொல்லி த இந்த பிரச்சனையை எதிர்த்து அங்கே வந்து பாஜக அலுவலகத்தை முற்றுகையிடும், கமலாலயத்தை முற்றுகையிடும்
இந்த பிரச்சனை தமிழர்களை இழிவாப்படுத்துறதுக்கு கமலாலயம் முற்றுகை
ஆனா
சொல்லி
என்று
காங்கிரசும் பேசி இருக்கிறது அப்படிங்கிற.
அவர் தெரியல. அதான் அவர் ராகுல் காந்தி பேசினா அவர் மறந்துருப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் பார்த்துருக்க மாட்டார்.
ஓ, செல்வ பெருந்தகை தெரியல ராகுல்.
இல்ல, சாம் பிரிட்டோக்கே எடுக்கலையா அவரு?
ஆமாம், ஜான்வேடு இல்லையா?
சாம் பிரிட்டோக்கே அவங்க பேசணும்னு எடுத்துக்கணும் இல்லையா?
இல்லை, இந்த இப்போ ஸ்டாலின் வந்து இந்த பிரச்சனை பேசி இன்னைக்கு கொஞ்சம் தான் பண்ணி தான் முக்கியத்துவம் பெற்றிருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள இன்னும் எத்தனை கட்சி தலைவர் இருக்காங்க, இந்த பிரச்சனையாக எடுக்க மாட்டேங்காங்க, கருத்தை சொல்லலையே யாருமே.
சோ அப்போ இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக இருக்கட்டும், தமிழ்நாடு காங்கிரஸுக்காக இருக்கட்டும், ஒடிசாவில் காங்கிரசுடைய நிலைப்பாடு என்ன, வி கே பாண்டியனை முன்னிறுத்துறதுல என்ன நிலைப்பாடு அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்க வேண்டியது இருக்கு அப்படிங்கிறீங்க.
மோடி எதுக்கிறது வேறு, அவரு வேறு. ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அங்க என்ன நடக்குங்கிற தரவுகள் உங்களுக்கு தெரியல.
இல்ல, ஒருவேளை காங்கிரஸும் பிஜுவும் கூட கூட்டணி நினைச்சிட்டாங்க போல் இருக்கு தமிழ்நாடு காங்கிரஸ், அதனாலதான் கமலாலயத்துக்கு எதிராக ஆர்ப்பாட்டம்னு சொல்லியிருக்காங்க.
அதான் அதான் ராகுல் காந்தி ரெண்டாவது மீட்டிங்கில் அதை விட்டுட்டாரு.
ம்
விட்டுட்டு அவர் பிஜேபியை மட்டும் அட்டாக் பண்ணிட்டு போயிட்டார் போன எலெக்ஷன் கடைசி பிரச்சார கூட்டத்தில். ஆனால் தமிழ்நாட்டில் தலைவர் இப்போ ஸ்டாலின் பண்ணியிருக்காரு, செல்வ பெருந்தகை ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. மற்ற தலைவர்கள்லாம் யார் கருத்து தெரிஞ்சமா தெரில. தமிழ் தமிழ் சொல்கிற தலைவர் இவ்வளோ பேர் இருக்காங்க. இந்த ஒரு பிரச்சனையை தமிழ்நாடு எடுத்துட்டு கருத்து தெரிவிக்க யாருமே இல்லை, முன் வராத ஒரு நிலைமை தான் இருக்குது. ஆனால் அதே ஸ்டாலினுக்கு இன்றைக்கி பிஜேபியிலேருந்து அண்ணாமலை சொல்லியிருக்காரு, அவர் தமிழிசை பேட்டி குறித்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இது என்ன கேள்வினா, இப்போ தமிழ்நாட்டுக்கார் ஒரு மாநிலத்து இன்னொரு மாநிலத்தில் போய் மக்கள் செல்வாக்கை பெற்று அங்கே ஒரு அரசியலுக்கு முன்னுக்கு வர தவறாங்கிற ஒரு கேள்வி எழுது. அது தப்பு இல்லை. இந்தியாவில் யாரும் எந்த மாநிலத்துக்கும் போகலாம். ஆனால் அதுக்கு ஒரு விளக்கம் புதுசாக சொல்கிறாங்க. இந்தியாக்காரன் இந்திய இந்தியாவை வந்து ஆளலாம், யாரும் எந்த ஸ்டேட்டுக்காரனும் அந்தந்த மாநிலம் அந்த மாநிலம் தான் ஆளணும்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
இல்ல, சீமான் கேள்வி கேட்டுட்டார் இல்லையா,
ஏன்னா மராட்டியத்தில் முன்னால் தமிழ்நாட்டுக்காரன் மந்திரியாக இருந்திருக்காங்க, கர்நாடகத்தில் எம்எல்ஏ இருந்திருக்காங்க, மற்ற ஸ்டேட்டில் கேரளாவில் இருந்திருக்காங்க.
இல்ல தமிழ்நாட்டுல கூட இதுக்கு முன்னாடி எல்லாம் எம்ஜிஆர் வருகிற போதெல்லாம் விமர்சனங்களை திமுக
அதுதான் சொல்கிறேன். ஆ
மலையாளின்னு
முன்வைத்திருக்கிறாங்க.
எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு வச்சாங்க.
வச்சிருக்காங்க, கன்னடத்தை பாப்பாத்தின்னு சொன்னாங்க,
ஆபா, விமர்சனங்கள்லாம் கடுமையா
ஆ வச்சிருந்தாங்க,
வைகோவையும் தெலுங்குன்னு
திமுகவே முன்னிறுத்தி இருக்கிறது.
திமுக முன்னேற்றாங்க.
சொன்னாங்க.
திரு ஸ்டாலின் அவர்கள் இருக்கக்கூடிய திமுகல இருந்து இன்னும் கடுமையா முதலமைச்சர்கள் விமர்சிச்சிருக்காங்க.
ஆமாம், ஆரம்பத்தில் கடுமையாக அவங்க. இப்போ அவர் எம்ஜிஆர் பிரிஞ்ச பிறகு எவ்வளவோ இது பண்ணார். இப்போ அதுக்கு பிறகு தான் எம்ஜிஆரே நான் வந்து இந்த ஊருக்காரன் சொல்லி ஒரு ஆராய்ச்சியை வெளியிட்டு பண்ணார்,
அதுக்கு ஒரு கமிட்டி கமிட்டி எல்லாம் போட வேண்டியதெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் மறந்துட்டாங்க.
பண்ணிட்டார். ஆமாம்
இல்ல அவங்க ஜெயலலிதாவும் கன்னடத்தை பாப்பாத்தின்னு சொன்னாங்க, இவரையும் சொன்னாங்க, அதை வைகோவை தெலுங்கர்னு சொன்னாங்க.
ஆமாம்.
ஸோ இவங்களும் விமர்சனம் பண்ணிருக்காங்க.
சரி, அப்படியே நிறைவான கருத்தை பதிவு செஞ்சிருங்க சார்.
அதாவது பாத்தீங்கன்னா இப்போ சார் சொன்ன மாதிரி சீமான் சொன்னார் பல இடங்கள்ல, எல்லாமே வந்து இங்க போட்டிடுறாங்க, நம்ம மற்ற இடத்துல போய் போட்டியிட முடியுமா அப்படின்னு கேட்டார். இப்ப முடியும் என்று பாண்டியன் ஒரு எடுத்துக்காட்டாக செயல்பட்டிருக்காரு. அதையே நம்ம நசுக்க வேண்டும். அந்தந்த நம்ம இந்தியா என்பது ஒரே நாடுன்னு சொல்றோம்ல. ஸோ எல்லா ஸ்டேட்காரங்களும் எல்லா இடத்துலையும் போய் செயல்படுறதுல வந்து பெரிய குற்றம் கிடையாது. ஸோ மோடி அவர்கள் வந்து ஏதோ தெரியாம சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். இன்னும் ரெண்டு மூணு நாள் மாற்றிப்பார் அது.
ஆஹ் ஆதித்யன் சார், இது தேர்தலுக்காகவா இல்ல இன்டென்ஷன் ஆகவேயா?
இல்லை, அவர் ஒடிசா மாநிலத்துக்காக தான் இதை பேசியிருக்காருன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு மேற்கொங்கலத்தில் போய் நான் அந்த வங்காளியாக பிறக்குன்னு சொல்லியிருக்காரு, இங்கே தமிழனா பிறக்குன்னு சொல்லியிருந்தார். அப்படி அவருக்கு எழுதி கொடுக்குறாங்க பேசுகிறாரு. அதே மாதிரி ஒடிசாவுக்காக அப்படி பேசியிருப்பாங்க. தேர்தல் முடிஞ்ச பிறகு இதெல்லாம் மறந்து போகணும்னு தான் நினைக்கிறேன் நான்.
நன்றி நன்றி சார். பூரி ஜெகநாதர் கோவில் சாவி சர்ச்சை, பிரதமர் பேச்சும் முதல்வருடைய விமர்சனமும் ஈசான் தான் நம்முடைய விவாதம் என்று கட்டமைக்கப்பட்டிருந்தது. இரண்டு கருத்துரையாளர்கள் கலந்து கொண்டு தங்கள் சார்ந்த கருத்துக்களை முன்வைத்தாங்க. பத்திரிகையாளர் கே கே ஆர் ஆதித்யன், பத்திரிகையாளர் ஜெயகிருஷ்ணன், இருவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
பட்ஜெட் குடும்பம், பட்ஜெட்.